ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் காட்டுக்கு போகிறோம். எங்கள் ஆயா கூட காட்டுக்கு போகிறோம். காடு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கலை ஓட வயல் தான் காட்டுக்கு போக போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓடக்கரையாண்ட ஒரு கண்ணா இருக்குது, கட்டிக்கிறாங்க.
ஆ ஆ
அதால் வரும் தண்ணி, தேரான் தண்ணி, காட்டு தண்ணியெல்லாம்.
இப்போ இந்த வயலில் காட்டு தண்ணி வந்து ஏறு ரொம்பமா?
ஆமாம், இந்த தண்ணி பூரா வந்து இங்கே தான் ஏறி பப்பு.
ஆ கிழங்குலாம் எந்த சீசனில் வைக்கும்?
ஆ,
கிழங்குலாம் எந்த சீசனில் கிடைக்கும்?
இந்த காட்டுக்காங்க ஆடி.
ஆ
ஆ,
ஆடி மாதமா? ஆடி சீசன்லேயே கிடைக்கும். தை
நம்ம கொல்லியில் காய்க்கும்.
ஆ
இந்த கரும்பெல்லாம் எல்லாம் கொட்டிக்கிச்சு போன வாட்டி ஒரு ரெண்டு நா பத்து நாலு அஞ்சு கிலோ வரும் செடி மேலேயே. இந்த வருஷம் காய்க்கணும்னு நினைக்கிறேன்.
தாத்தாலாம் தாத்தா இருக்கும்போதெல்லாம் கிழங்கு எங்களுக்கு கொடுப்பாரு பறிச்சு.
வெட்டு வருவாங்க, செடியில் காயும்.
ஆமாம், இப்போ தான். ஆ அது மேலேயும் காய்க்கும் கீழேயும் காய்க்கும் இல்லையா?
ஆமாம், கரும்பு போட்டிருக்கேன், கரும்பு போட்டிருக்கேன்.
கழனிலேருந்து தண்ணி வருதுங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆ ஓடைக்கு ஜாயிண்ட் ஆகுது.
நீ சேரைக்கு போயிடு.
ஆ
கடைசி வாயிலடி வரணும். அந்த அதை வெட்டி தான் மாட்டுக்கு வெட்ட வண்டிக்குது.
மாட்டுக்கு என்ன பண்ணுவா?
போடு.
ம்
காட்டாமணி காட்டாமணி காட்டாமணி.
கலை எவ்வளோ ஜாலியாக சந்தோஷமாக இருக்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். காடு பார்த்ததே இல்லை அவன். நாங்கள் இப்போ தான் அவனை இட்டுன்னு வரோம். எங்கள் மாமியார் வீட்டு கொல்லியில் கூட அங்கெல்லாம் காடுலாம் இருக்காது. எங்கள் அம்மா வீட்டு சைடில் தான் காடு இருக்கும். நாங்கள் அதனால தான் எங்கள் ஆயா வீட்டுன்னு வர சொன்னோம் காட்டுக்கு. ஆயா அந்த காடு எ எவ்வளோ பெருசாயா இருக்கும்? எத்தனை ஊர் சேர்ந்த காடாக இருக்கும்?
இதா
ஆ
ஓ, அதுலேருந்து திரும்பட்டுலேருந்து இந்த பக்கம்.
அதான் ஒரு பத்து ஊருக்கு மேலே இருக்குமா?
ஆ, அது கணக்கு கணக்கு
ஒரு இருபது ஊர்
சொல்ல முடியாது.
அதுக்கு மேலே இருக்குமா? இருபது ஊருக்கு மேலே இருக்குதா அந்த காடு? அவ்வளோ சுற்றியும் இந்த காடு போகுது. ஆ
ஆ, எம்மா தூரத்தில் மந்திரம் அது எத்தனை ஏக்கரா?
ஆஹா சரி, அதான் கேட்குறேன், டவுட்டுக்கு தான் கேட்குறேன். எனக்கு தெரியாதுல்ல, அதுதான். பெருசு பெருசாக இருக்கும். சீசன் இல்லைன்னா சீசன் வந்து அதிகமாக வரும். ஆடி மாதம் சீசன் ஆயா இது கலாக்கா?
இப்படிதான்.
இப்போ தான் அந்த மழை சீசன் முடிஞ்சோடனே இல்லை பூ வைக்கும்.
ஆ ஆ,
இப்போ பூ தான் வச்சுக்குது. ஒன்று ரெண்டு ஒன்று ரெண்டு பூ வச்சுக்குது
பூ வச்சுக்குதா? ஆமாம், காய் இனிமேல் தான் ஆடி மாதத்துலேருந்து இருக்குதான்னு
ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் கலாக்கா. கலாக்கா நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட. தூராக இருக்கும், ஆனால் பழம் பழுத்தா செம்மையாக இருக்கும். நாங்கள் சின்ன வயசில் காட்டிலலாம் வந்து இங்கே தான் கலாக்காலாம் பறித்து நல்லா சாப்பிடுவோம். சைட்லாம் டேஸ்ட்டாக இருக்கும் கலாக்கா. ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் நின்று வீடியோ வீடியோ பிடிச்சின்னு கிடக்குறேன்.
பாரு பாரு, அதோட சுடுகாட்டோட போகணும் கொஞ்சம்.
ஆ இது உள்ள ஐநாரப்பன் கோயில் ஒன்று இருந்துச்சு, அது எங்காயா?
அதான் அங்கே இருக்குது.
எங்கே இருக்குதா?
வேறு பக்கம் வேறு பார்த்து அது உடம்புக்கு போகிற வழி இதோ அங்கே
அங்கே இருக்குதா?
ம்
போயிட்டு வரலாமா?
குறிஞ்சி பழம் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
எனக்கெல்லாம் தெரியும். கீழே பார்த்துக்கலாம்.
நானே வீடியோ பிடிச்சிக்கிறதுனால சாப்பிட முடியல என்னால்.
கீழே பார்த்து
கலை, இந்த கலை நீ சாப்பிட்டு காமி. கலை நீ சாப்பிடு,
இருக்குதா?
நல்லா இருக்குதா? சப்பி கொடு, சப்பிட்டு கீழே துப்பு.
சப்பிடு போகிறதுல அப்படியே மெனு தின்றது,
ஐ அது நல்லா இருக்காது அந்த கொட்டை.
வேற ஆளோட மெனு தின்றது.
இந்தா, ஏ சப்பிட்டு தான் போடுவோம் ஆகலா.
சப்பிடு போகிறதுக்கு அது இருக்கு காய். ஆமாம்,
இந்தா உனக்கு வேணுமா?
மெனு தின்னணும். இது ஏன்? ஆமாம், இது சப்பி தான் போகுது. இது
சப்பி போடுறது தான் இது. அது கலாக்கால, இது வந்து குறிஞ்சி பழம். எங்கள் சைடில் குறிஞ்சி பழம் தான் சொல்லுவாங்க, அவங்கவுங்க சைடில் என்ன சொல்லுவாங்க தெரியல.
அதே தான்.
குறிஞ்சி பழம் தானே ஃப்ரெண்ட்ஸ். இதே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நானே வீடியோ பிடிக்கிறதுனால என்னால் காமிக்க முடியல சரியா. இது சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நல்லது உடம்புக்குலாம். ஆனால் கொட்டையை சப்பிட்டு நம்ம தூக்கி போட்டுடணும், கொட்டையெல்லாம் சாப்பிடக்கூடாது, பழத்தை ஒண்டி தான் சாப்பிடணும் ஃப்ரெண்ட்ஸ்.
கொஞ்சம் பழம், கொஞ்சம் பழம், நானா நானா பழம்.
எங்கள் ஆயெல்லாம் சுற்றாத இடம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே நல்லா ஆயா அந்த காடே சுற்றிட்டு இருப்பில ஆயா இங்கே பிறந்து. ஆ ஆ தாத்தா எல்லா இடத்துக்கிட்டுன்னு போயிருப்பாரு.
எந்த இடம் போகாத இடம். ஐயோ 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 ஐயோ.
ஆ
ஆ காட்டில் வேற சாணி போயிருக்கோம் நாங்கள். சாக்கு எடுத்துன்னு வந்து பத்து பொ நாலு பொம்மைட்டு அஞ்சு பொம்மை
சரி, இப்போ தான் காடு ஆயா, அதுக்கு முன்னால் என்னவா இருந்ததுங்க?
முள்
சரி, இப்போ முள் இருந்தது. நீங்கள் எங்கே விதையெல்லாம் விதைப்பாங்க சொன்னாங்க அந்த காட்டில்?
இந்த இந்த போல முள்.
இல்லை இல்லை, இந்த காட்டில் விதெல்லாம் விதைப்பாங்க சொன்னா தாத்தா. இப்போ தான் மு இப்போ தான் இந்த நீலகிரியே. அப்போல்லாம் முள் என்னது விதைப்பாங்க சொன்னா, விதெல்லாம் விதைப்பாங்க சொன்னேன்.
அதுக்கு பிற்பாடு தான் இது.
இது என்னெல்லாம் விதைப்பாங்க?
முள்ளெல்லாம் வெட்டிட்டு பைத்தங்கொடி பைத்தம் ப இது பெரும்பயிரும் சூரியகாந்தி.
ம் எப்படின்னு சொல்லு. ம் எல்லாம் இந்த காட்டில் விதைப்பீங்களா?
ஆமாம், அதுக்கு பிற்பாடு அதில் கவர்மெண்ட்டு.
இல்லை கவர்மெண்ட் விதைக்குமா, நீங்களே விதைப்பீங்களா? நீங்கள் வந்து வேலை செய்வீங்க.
அதுக்கு பிற்பாடு காட்டெல்லாம் கொய்த்துட்டு தான் இந்த அதெல்லாம் போட்டு முடிஞ்ச பிற்பாடு இப்போ இது.
இது நட்டு வச்சுக்கிறாங்களா கண்ணு? தாத்தாலாம் வந்து வேலை செய்வாரா? எவ்வளோ கொடுப்பாங்க காசு?
அப்போல்லாம் ஐநூறுரூபா காவலாக கட்டுது. கொடு தண்ணி கொடுக்க மாட்டேன்.
ஐநூறுரூபாவா?
வேணாம். அது பேர்
நானா பழமா? நானா பழம்னு சொல்கிறீங்க, குறிஞ்சி பழம்னு சொல்கிறீங்க.
நானாக இந்த இது இந்த கண்ணு கண்ணு சொல்கிறேன்.
ஆ செம்மையாக இருக்குது அப்பா. எவ்வளோ தூரம் இருக்குது பழம்? அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது. இது காட்டு வெங்காயம் செடி ஃப்ரெண்ட்ஸ்.
வா வா ரோடு போய் வரவா.
சரி வரேன். இது சாப்பிடுவாங்க கலை, இதில் பழம் வைக்கும், அது சாப்பிடுவாங்க. இது முள்ளு முள்ளாகுது, இதில் பழம் இருக்கும்ல, சப்பாத்தி இல்லையே, அந்த பழம் நல்லா இருக்கும், ரோஸ் கலரில், வாய் ஃபுல்லாக லிப்டிக் வச்ச மாதிரி இருக்கும்.
ம் இது என்ன தின்றது? நீட்டு சப்பாத்தி.
நீட்டு சப்பாத்திலே பழம் இருக்கும், அது எப்போனா ஒரு இடம் தான் வைக்கும். இதில் அடிக்கடிக்கு பழம் வைக்குமே. இது இன்னும் இப்போ தான் துளுருது, தளிருது.
நல்லா இருக்குது.
பாறைங்கெல்லாம் உள்ளே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட பெரிய பாறை அங்கே உள்ளே இருக்குது. ஆயா இட்டு மாமாடுது. இப்போலாம் இப்போலாம் இருக்குது, பயமாக இருக்குது. அது எனக்கு கூட்டு மரத்துக்கு பயப்படுது. உள்ளே பெரிய பாறை இருக்கும். அந்த பெரிய பாறை மேலேருந்து கத்தி நடப்போம். அதுக்கு முன்னே விறகு போனால். இது சின்ன பாறை இன்னும் உள்ளே படாரம்மன் கோயிலில் இருக்குது. கோயில் வந்து நடுக்காட்டில் இருக்குது.
ஆமாம்,
ஆயா போயினே இருக்குது, வாமா வாமான்னு கூட்டுன்னு போயினே இருக்குது. ஏன்னா இப்போ தனியாக இட்டுன்னு வரதுக்கு பயப்படுது ஆயா.
ஓரமாக வா. பூச்சி போட்டு பூச்சி போட்டு.
இது நான் இவ்வளோ பழம் வச்சுக்குது. இது என்ன பழம்? காட்டு பழம். நான் சாப்பிட்றதா? இது ஆடு மாடு சாப்பிட்றதா?
நான் இது தின்றது.
களை இது கையில் வைக்காத, எடுக்காத.
ஆ
சாப்பிட்ற பழம் இல்லை அது. இது ஆடு மாடு சாப்பிட்றது. பேச்சுக்கூடாது. ஒரு நாள் வாய் அவன் வாயில் போட்டோம். காட்டுக்கு வந்தால் பிரச்சனை இல்லை ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி உண்டி எடுத்துன்னு வந்தால் பழம்லாம் சாப்பிட்லாம்.
ம்
கொஞ்சம் சாப்பாடு எடுத்துன்னு வரணும். கிழங்குலாம் இருக்கும். ஆனால் நம்மளுக்கு தெரியாது. அப்போ இருந்தவங்களுக்குலாம் கிழங்குலாம் தெரியும்.
இருக்கிறாங்களா?
ஏய் பிரண்டை செடி போயிடுச்சுனா நாளைக்கு எடுத்துன்னு போகிறேன் கொஞ்சம் ஊருக்கா.
எதுக்குது பச்சிக்கா எனக்கு தெரியல.
தொகுதே
அதுக்கு ஒரு அது ஒரு கவர் எடுத்தாரு ஓடி
இந்த மடியில் வச்சுக்கணும். நான் போய் பிடிங்கிச்சு பாரு வேரோட.
மூட்டை கொண்டு போட்டால் துணுக்குது.
இந்தா
துணியோட இருக்குல்ல. ஆ இதே போல் இருக்குது.
ஆயா பிடுங்குந்து வீட்டில் போய் நட போகிறேன்னு சொல்லி நிற்குது. வீட்டில் நட்டு தான் வச்சுருக்குறாங்க ஆயா. அதில் வேணா அவங்க பிரிச்சுப்பாங்க.
என்னென்ன செடிக்கு பாரு பாரு. என்ன வைக்கிறாங்களா? இப்போ தான் தின்னு ருசி கண்டாங்களாங்காட்டி ஒன்று விட மாட்டேறாங்க.
பிரண்டையா இப்போ வீட்டுக்கு வீட்டுக்கு வச்சு நிற்கிறாங்களே பிரண்டை செடியா.
நான் வச்சில்ல.
இதில் இல்லை ஆயா வாயா இப்போ பழம் இல்லை இதில், காய் எல்லாம் இதில்.
ஆஹா பெ பெரட்டுக்குதாங்க பாரு.
பிரண்டை தான் நான் என் கண்ணுக்கு படுத்து உனக்கு சொல்கிறேனே. தொகுது பாரு.
குடி பார்த்து குடி.
எப்போ புதர் உள்ளலாம் இருக்குது. அப்போ பார்த்து தான் ஒடிக்கணும் தான்.
எல்லாம் நுனியாக பார்த்து குடி.
ஆயா அது ஒரு கிழங்கு கணக்கு பாரு. கிழங்கு கணக்கு தான் நினைக்கிறேன். அது இது உனக்கு இது வெதர் செடி மாரி முளையுது.
இது செடியில் ஊண்டிடு புல்.
இந்தா இது கிழங்கு செடி என்னன்னு பாரு.
இது என்ன தெரியும்? காரை கட்டிக்கிறேன்
கீரை அது கார வலிக்கிறேன்னா என்னத்துக்கு அது?
காரை கட்டிக்கிறேன் காரை கட்டிக்கிற கடையுது. அந்த கிழங்கு எடுத்து நல்லா வச்சு கைவிட்டு, ஆமாம் கிழங்கு அதை ஊருக்கு அதை வந்து அரைச்சி குழம்பு வச்சு தின்றது.
அது கிழங்கானா? ஆயா காடு பிறண்டு ஓடிக்கிறதுக்கு எப்படியோ போயின்னு இருக்குது.
ஆ
போ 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 பேசின்னு போ, பார்த்து போ.
முள் இருக்கும்போது
பிரண்டை செடியாக அந்த இடத்துல வந்து வரும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு ஆயா இது உள்ளே போகக்கூடாது போகக்கூடாதுன்னு எங்களை மிரட்டுது. இந்த இருக்குது. இங்கெல்லாம் கிராமத்தில் பிரண்டெல்லாம் காசு கொடுத்து வாங்குற வேலையே இல்லை. நாங்கள் சென்னைக்கு போகிறதுனால சென்னையில் தான் காசு கொடுத்து எல்லாம் வாங்கணும்.
இன்னும் உடிச்சிட்டு கிடக்குது. ஆ உடிச்சிட்டு கிடக்குது.
ம் உடிச்சிட்டாக்குது, உனக்கு கண்ணு தெரியல. இந்தா
துள்ளு ரகத்தெல்லாம் ஓடி.
இந்தா புடி.
ம் ஓடி.
இது பாரு.
லே லே
காட்டில் என்னென்ன பார்க்க முடியுமோ எல்லாம் பார்க்கலாம். இதெல்லாம் நம்ம அழகு செடி வைக்கிறதுலாம் காட்டில் கிடக்கும். வீட்டுங்களில் வைப்பாங்க இதெல்லாம்.
இந்த பிறந்த தளத்துலேருந்து ஒட்டி வந்துருக்கோம்.
இல்லை சூரப்பழம் பா காய்க்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சூரப்பழம்லாம் இல்லை, ஆயா போடுது.
தோகு பாரு, பெரிய இது ஊசி பாரு. தேய்த்தா தோ தேய்த்து பாரு தாக்குறோம்.
எங்கே இருக்குதே ஊசு நரி கோயில்? தகரம் போட்டாங்களா?
ஆ அது எப்போ போ
தகரமும் தெரில, ஒன்றும் தெரில இப்போ. அதான் ஃப்ரெண்ட்ஸ் நடுக்காடு. எங்கள் ஆயாவை கூட்டு போக மாட்டேங்கிறாங்க.
ஒட்டினே இருக்குது.
நடுக்காட்டுக்கெலாம் கூட்டு போக மாட்டேன், ஆடு மேய்க்கிறவங்களாம் இல்லை, நீ தனியெல்லாம் வரக்கூடாது, நான் போக முடியாது, பயம்தான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த காலத்துலலாம்.
வா அப்படியே போமா, அப்படியே போமா.
அதுக்குள்ளே தான் ஒரு பாறை இருக்குது.
தேங்காய் வடிக்கிறதுக்கு
ஆ இரு வரேன் ஆயா, ஒரே நிமிஷம். இதுக்குள்ளே தான் பெரிய பாறை பாறை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதில் தான் ஜாலியாக இருக்கும் போனால். அதுக்கு முன்னே நாங்கள் சின்ன வயசில் போகிறோம். இப்போ விட மாட்றாங்க, முன்ன மாதிரிலாம் இப்போ விட மாட்றாங்க. இதோ தகரம் போட்டு வச்சுக்கிறாங்க பாரு ஃப்ரெண்ட்ஸ். அதான் கோவிலாம். கோயில் அங்கே தான் இருக்குது. நான் ரொம்ப நாள் போனனால எனக்கு தெரியல.
தெரியுமா? தெரியுமா? அங்கே பிடிச்சி மாட்டீங்க அம்மா செடியில்.
ஆயா ஜூம் பண்ணி பார்த்தோம். இது இருக்குது பாரு ஃப்ரெண்ட்ஸ். அதில் கல் வச்சு ஒரு சாமி இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதான் எல்லை சாமி. வருஷம் வருஷம் அதுக்கு பொங்கல் வைப்போம்.
நெகு பாரு பையன் பாருங்க. பச்சை அது சோப்பில் போடு.
ஏன் சோப்புல போடு?
திறந்தியாது
பிரண்டாதான்
பாரு, ஒரு இருக்குதா?
ஆ தொட்டி போட்டாங்க.
அம்மாடி பார்த்து கலைய முள் வெறி முள் சூற முள்.
ஏய் நீ கை வைக்காது.
இந்தா ஓ முள் முள் புத்திச்சு.
நல்லா நல்லா தண்டு ஓடி முச்சி போன இன்னும் தண்டு விட்டு தனியாக இதோட வச்சேன்.
என் கையில தான் முள்ளு குத்து.
தண்டு அங்கே முள்ளுக்குது, அது மேலே ஓடிக்க முடியல.
ஓ
என்ன கலைய ஜாலியாக இருக்குதா?
ம் ம் ஆயா வெயிட் பண்ணு.
ஆ சரி வாயா திட்டும் ஓடியா சீக்கிரம் ஓடியா.
ஓடு ஓடு.
பெஞ்சுன்னு எல்லாம் துளுக்குது.
இதெல்லாம் மழை தம்பி கொல்லியா?
எது இது ஃபுல்லாமாவா?
ஆமாம், தோ அதுலேருந்து தோ சங்குருட்டு கொல்லி வரும்.
ஏன் அவங்க பயிர் வைக்கல?
மழை பெஞ்சுன்னா ஓட்டு பயிர் வைக்கிறவங்க தான்.
இதில் பயிர் வைப்பாங்களா எல்லாரும்?
ஆமாம், அது பேட்டங்குற வருங்க வரும்.
ஆமா
இது
கீழே பார்த்து நடந்து சொன்ன வெறும் முள்ளு முள்ளா.
வா ஒண்ணுக்கு.
இது காரப்பழம். இது இன்னும் பழம் வைக்கல, காய் தான் வச்சுக்குது.
இதோ அம்மா தோ பழம் வச்சுக்கு பாரு.
செங்காய் வந்து செங்காய் வந்து செங்காய் மஞ்சள் கலரில் இருக்கும். இன்னும் பழம் அந்த செங்காவை பழுக்க வச்சா பழமாக நல்லாயிருக்கும் டேஸ்ட்டாக.
அம்மா தோ செங்காய் பழம்.
செங்காய் காமி? ஆ லைட்டாக செங்காய். அது நல்லா இல்லை, சொத்த காயாகுது. இது சீசன் வரல. சீசன் வரலாம் சொத்தையாட்டம் தான் இருக்கும். கூட கலை வா வா பார்த்து வா வா, நீ முன்னால் போ.
ஆமா, நான் முள்ளாண்ட போனா எனக்கு முள்ளு
வாயில் வச்சு அப்படியே தண்டாக எடுத்துரும், அவ்வளோ தோறு வரும். வந்தோம் நாக்கில் வச்சோடனே தோறு வந்துச்சு பாரு, அப்படியே மாரடிக்கும்.
தங்கம். ஏ ஜாலி இருக்குடா.
ஜாலியாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சரி, என் ஒரு வாரம் லீவ் போட்டால் எங்கள் ஆயா எட்டுன்னு வரல மழைனால. இப்போ தான் ஜாலியாக இருக்குது, அப்படியே சுற்றி பச்சை பச்சை பச்சுன்னு இருக்குது. ஜாலியாக விளாட்றாரு. ஆயா எங்கே போகுது பாரு.
ஆமா ஆமா ஃப்ரெண்ட்ஸ்.
நாங்கள் தான் பொறுமையாக வந்துன்னு இருக்கிறோம். செம்ம ஜாலியாக இருக்குது. ஊ சென்னையில் உள்ளே கடந்து நம்ம அப்படியே செம்ம கடுப்பாக இருக்கும் உள்ளே இருந்து. ஒரு வேலையாக திருப்பி டக்குன்னு வீட்டுக்கு போகிற வேலை வந்துடுச்சு. அதனால சீக்கிரமாக காட்டில் அப்படியே போகல ரொம்ப தூரம். என்ன இலை ஆயா இது?
முறுக்கு.
இந்த இலையில தானே தாத்தா வந்து தேவாசத்துக்கெலாம் சாப்பாடு இது பண்ணுவார், படைக்கிறது தானே இது.
ம் ஆமாம்.
என்ன இலை? முருங்கை இலையா?
ம்
முருக்கன் இலையா?
ம்
தேவாசத்துக்கு இந்த இலை வந்து இப்போ வாழை இலை இல்லைன்னா இது யூஸ் பண்ணிக்க.
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும்.
வாழை இலை எல்லாத்துக்கும் இது படைச்சிப்பாங்க.
ஆமாம்
அப்போல்லாம் இந்த இலை தான் வச்சு படைப்பாங்கல்ல.
ஆமாம்.
அம்மா தண்ணி.
குடிமா
அம்மா எப்படி பிடிக்கிட்டு?
இரு அம்மா வரேன். இது எங்கள் தாத்தா தப்பு இலை தச்சு வைப்பாங்க. தொடப்பு குச்சி இருக்கும், அந்த குச்சி எடுத்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த குச்சி எடுத்து அதை அப்படியே தச்சு தச்சு வச்சு தேவாசத்துக்குலாம் அந்த இலையை எடுத்து போட்டு சாப்பாடெலாம் எங்களுக்கு கொடுப்பாங்க எல்லாருக்கும். அப்போல்லாம் தேவாசம் வந்து ஒரு மூணு தேவாசம் எடுப்பாங்க. இப்போல்லாம் யாரும் தேவாசம்னா என்னன்னு தெரியாது. செத்தவங்களுக்கு ஒரு வருஷம் கழிச்சு கும்பிட்றது. அப்போல்லாம் மூணு தேவசம் எடுப்பாங்க. தேவசம் எனக்கு வாயில் தொண்டை கட்டினா டக்குன்னு பேச்சு வரமாட்டுது ஃப்ரெண்ட்ஸ். மூணு தேவாசம் வைக்கிறதுனால மூணு தேவாசம் இருக்கிறதுனால மூணு தேவாசமே அப்போல்லாம் ஆக்கி படைப்பாங்க.
ஆமா ஃப்ரெண்ட்ஸ், அம்மாக்கு
இப்போ இருக்கிறவங்களாம் யார் ஆக்கி படைக்கிறாங்க? படைக்க மாட்டுறாங்க. சும்மா லைட்டாக சாப்பாடு வச்சு படைச்சிடுறாங்க, முடிஞ்சிச்சு வேலை.
மூட்டு மேலே முறுக்கு கொண்டாடுறது.
ஆ என்னது பிறண்டியா?
என்ன?
ஆமாம்,
ஆமா, என்ன ஊட்ட போற?
அந்த திட்டில் இருக்குது.
அங்கே எதனா ஒரு நாள் பார்த்து வரலாம்.
என்ன விட்டு போறீங்க பாத்தியா?
சாமி கோயிலெலாம் பார்த்துட்டு வரும்.
ஆ
அம்மா என்ன விட்டு போறீங்க பாத்தியா?
ஆ, நீ தண்ணி கேட்குற சோ.
பசிக்கவே இல்லவே, பசிக்கவே இல்லை எனக்கு.
நீ நடந்து வரும்போதே தண்ணி வேணும், சாப்பாடு வேணும்னா நாங்கள் ரொம்ப தொலைவில் போவோம்.
ஏய், நான் சாப்பாடே கேட்டேனா? நான் சாப்பாடு கேட்டேனா?
ஏன்னு சொல்லலாமா?
சாரி அம்மா,
ம்
நான் நான் சாப்பாடு தான் கேட்டேன் மாமா.
ம் பட்டாம் சொல்லி.
நான் சாப்பாடு கேட்டேனா?
ஐயா இது என்ன கம்பாயா? நாட்டு கம்பாயா?
மொட்டைக்கம்பு.
எல்லாம் இதெல்லாம் என்னது? எல்லாம் வேர்க்கடலை போட்டுக்கிறாங்க.
ஆ
மொட்டை கம்பா இது?
ஆமாம்,
நாட்டு கம்பெலாம் இப்போ யாரும் போகிறதில்ல.
போடுறாங்க அதெல்லாம் குடி.
நாட்டு கம்பானா நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு இல்லையா? நாட்டு கம்பு நல்லா இருக்கும் தானே?
ஆமாம், க கவுரு இருக்குதா?
கதிர் இல்லை. மரவள்ளி கிழங்கு யாராவது போட்டுக்கிறாங்க போல,
அவங்க தான் வெள்ளை தாத்தா அண்ணா தண்ணி போடு.
போட்டுக்கிறாரா?
ம்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா புவனேஸ்வரி பசுபதி சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.